திமிங்கிலம் ஒரு பெரும் கடல் பாலூட்டி. இது உலகில் வாழும் மிகப்பெரிய உயிரினங்களில் ஒன்று. திமிங்கிலத்தின் முக்கிய அம்சங்கள். வகை: பாலூட்டிகளில் சேர்ந்தது, மீன் அல்ல. சுவாசம்: மூச்சுக்குழாய், புளோஹோல் மூலம் காற்றை சுவாசிக்கிறது. உணவு: சில வகைகள் சிறிய மீன்கள், நத்தைகள், இறால் போன்றவற்றை உண்ணும். பினீன் திமிங்கிலம், பலீன் வேல், பிளாங்டன்கள், சிறிய உயிரினங்களை உண்ணும். வகைகள்: நீல திமிங்கிலம், ப்ளூ வேல், குதிரை திமிங்கிலம், ஹம்பேக் வேல், கொலை திமிங்கிலம், கில்லர் வேல் ஓர்கா போன்ற பல வகைகள் உள்ளன. அளவு: நீல திமிங்கிலம் சுமார் முப்பது மீட்டர் நீளமும் நூற்று எண்பது டன் எடையும் வரை வளரக்கூடும். இது பூமியின் மிகப்பெரிய உயிரினம். சிறப்புகள்: கடலுக்குள் ஒலிகள், வேல் சோன்கின் மூலம் தொடர்பு கொள்கிறது. சில திமிங்கிலங்களின் பாடல்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் சென்று கேட்கப்படும். பிள்ளைகள் பால் குடித்து வளர்கின்றன. ஒரு குட்டி பிறக்கும் போது கூட மிகவும் பெரியதாக இருக்கும்.